அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வருமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக ஒரு மூன்றரை ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு நாலு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்ரு தானுங்க. பாருங்கள், இந்த வீடு இருக்கிறது அதுதான் தார் ரோடு, பஸ் ரோடுங்க. பஸ் ரோட்லேருந்து வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே பாக்ஸ் ஆட்டு வந்துருங்க. மூன்றரை ஏக்கரா. இந்த குடோன் கட்டினாலே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா செலவாயிருங்க. இந்த குடோனோடவே மொத்தம் மூன்றரை ஏக்கரா சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு பட்டுப்பூச்சி குடோன் போடுறதுக்கோ, மெல்பெரி போடுறதுக்கோ, ஒரு தேங்காய் களம் போடுறதுக்கோ, ஒரு ஓயி மில் போடுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. ஒரு கோழி பண்ணை போடலாம், தோப்பு பண்ணலாம். பக்கத்தில் பாருங்க, ஒரு மூவாயிரம் பேர் வேலை செய்கிற மாதிரி ஒரு கம்பெனி இருக்குதுங்க. எல்லாமே மார்க்கெட் விவசாயம் தானுங்க. கிராமத்தை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாமுங்க. ஒரு கிராமத்தை ஒட்டி பஸ் ரூட்டு மேலே மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இந்த பூமி ஒன்று தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. இந்த பூமி ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி தேவைப்படுறது என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.